அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத வளர்பிறை panchami தினத்தன்று varahi வழிபாடு செய்பவர்கள் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்காகவும், நோய் நொடிகள் தீர்வதற்காகவும், எதிரி தொல்லைகள் நீங்குவதற்காகவும், கண் திருஷ்டி போவதற்காகவும் இந்த அற்புதமான பரிகாரத்தை aavani valarpirai panchami தினத்தன்று சனிக்கிழமை வருகின்றது. அதாவது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருகின்ற சனிக்கிழமை வருகின்றது. சனி ஹோரையில் தான் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது 8 to 9 சனிக்கிழமை இரவு 8 to 9 தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு பல நன்மைகள் இருக்கும். இதில் முக்கியமான பொருள் வைத்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு இருக்கிற பில்லி சூனியம் அந்த பிரச்சனை கூட உங்களுக்கு தீரும். எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு தீரும். அதாவது வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அது சரியாக போகும். உங்கள் மனசில் நிறைய நெகட்டிவ் தாட் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு நியூஸ் பார்த்தா கூட நமக்கு இந்த மாதிரி நடந்துருமோ, இல்லைன்னா தேவையே இல்லாத நமக்கு வீண் எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படி இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு அந்த எண்ணங்களும் மாறிடும். எதிரி தொல்லைகள், உங்கள் குடும்பத்திலே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு ஏதாவது சதி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாலும் இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்யும்போது அதுவும் உங்களுக்கு சரியாக போயிடும். உங்ககிட்ட தேவையில்லாமல் வம்பு வச்சுக்கிறவங்க, உங்களுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணுறவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா தானாக விலகிப்பாங்க. இந்த பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு பல நன்மைகள் இருக்கும். varahi அன்னை அவர்களால் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக கடனால் அவதிப்படுபவர்களும் எதிரியால் அவதிப்படுபவர்கள் கட்டாயமாக செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா வெண்கடுகு தேவைப்படும். இந்த வெண்கடுகு பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கும் மற்றும் கண் திருஷ்டி சரி பண்ணுற மகத்துவமும் இதுக்கு இருக்கின்றது. இந்த வெண்கடுகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாம்பிராணிக்கு பயன்படுத்துவாங்க. வெண்கடுகு சாம்பிராணி நிறைய பேர் போட்டிருப்பீங்க. அந்த வெண்கடுகு சாம்பிராணி போடுவதனால நமக்கு துருசக்திகள் விட்டு விட்டு வெளியேறும் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முற்றிலும் உண்மை. ஏன்னா அந்த வெண்கடுகுக்கு அந்தளவுக்கு மகத்துவம் இருக்குது. தேவையான அளவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் இல்லைன்னு ஒரு சிட்டிகை போல் வெண்கடுகு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு 5 மிளகு எடுத்துக்கோங்க, 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு அல்லது கற்பூரம் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பச்சை கற்பூரம் துண்டு போட்டால் நம்ம கூட கற்பூரம் சேர்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பச்சை கற்பூரமே சேர்த்து இந்த அளவுக்கு எரிக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா கற்பூரமும் சேர்த்துக்கோங்க.
கற்பூரம் கொஞ்சம் வேணால் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கற்பூரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா 1 அல்லது 2 போட்டுக்கோங்க. சின்ன கற்பூரம்னா ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த அகல் விளக்கில் வந்து வச்சுட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும், மொத்தமாக உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைலாம் தீர வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை செய்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீர வேண்டும். இது கடனுக்காகவும் பயன்படுத்தலாம், எதிரி பிரச்சனைக்காக பயன்படுத்தலாம், கண் திருஷ்டிக்காக பயன்படுத்தலாம். எல்லா பிரச்சனைக்குமே இது நல்ல தீர்வு கொடுக்கும் இந்த பரிகாரம். அதை நீங்கள் சனிக்கிழமை இரவு 8 to 9 செய்யும்போது இன்னமும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் எங்கே செய்யலாம் அப்படின்னா வீட்டுக்கு வெளியே வாசல்லே நீங்கள் செய்யலாம். வாசலில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் ஹாலில் செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயமாக செய்து பாருங்கள். இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மொத்தமாக போட்டு எரிச்சிடணும். எரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை எல்லா பொருளையும் சேர்த்துட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து தீரணும், சரியாகணும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிட்டு இதை கொளுத்திடுங்க. varahi amman மனசில் வச்சுட்டு எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் திருந்தணும் தாயே, என்னுடைய கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் பிரச்சனை திருந்தணும், எதிரி தொல்லைகள், உங்களுக்கு யார் பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்க பேரை சொல்லி இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க, அவங்க என் வாழ்க்கையில் வந்து தலையிடக்கூடாது, அவங்க வந்து என்னை வந்து திட்டக்கூடாது, அவங்க வந்து என்னை அசிங்கப்படுத்தக்கூடாது, பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. எதிரிகள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா. இப்போ வந்து கண் திருஷ்டி பிரச்சனை இருக்குது அப்படின்னா யார் கண்ணு போடுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓரளவு நமக்கு வீட்டு அக்கம் பக்கம் வந்து கண் திருஷ்டி இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும் போது நமக்கு ஒரு கெஸ் பண்ண முடியும், இவங்க தான் நம்மளை வந்து கண் வச்சுட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு. யாருன்னு தெரியாதப்போ எனக்கு வந்து கண் திருஷ்டி வந்து விழுகக்கூடாது, தேவையில்லாமல் கண் திருஷ்டிலாம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த கண் திருஷ்டிலாம் நீங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதிரி தொல்லைகளும் மற்றும் கண் திருஷ்டிக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற குடும்ப பிரச்சனை, ஒரு கணவன் மனைவிக்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பெரியவங்க கூட யார் கூடயாவது பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை ஏதாவது யார் மூலமாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த பிரச்சனை சரியாக போக வேண்டும் அப்படிங்கிறது வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை கொளுத்துங்க. உங்களுடைய பிரச்சனை சொல்லிவிட்டு, கடன் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை சொல்லிவிட்டு நீங்கள் varahi amman கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை கொளுத்திடுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். அது எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அல்லது நீங்கள் வந்து ஓடும் தண்ணியில் கரைச்சி விட்டுறலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் விட்டுருங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். அந்த பழைய அகல் விளக்கு மற்ற ஏதாவது பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. எப்போதுமே ஒரு பழைய அகல் விளக்கு வச்சுக்கோங்க. வாசலில் எரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வாசலில் எரிக்க முடியல அப்படின்னா ஹாலில் நீங்கள் எரித்து கொள்ளலாம். நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குற இந்த பரிகாரத்தை அனைவருமே செய்து பாருங்கள்.
ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு கடனால் அவதிப்படுவாங்க, ஒரு சில பேருக்கு குடும்பத்தால் பிரச்சனை இருக்கும், ஒரு சில பேருக்கு எதிரியால் பிரச்சனை இருக்கும், ஒரு சில பேருக்கு தேவையில்லாமல் கண் திருஷ்டியால் பிரச்சனை இருக்கும். எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டு தான் இருந்து கொண்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை தாங்கி கொள்ளலாம். நமக்கு நம்மளுடைய மீறி பிரச்சனை போகுது அப்படின்னா அதை தாங்க இயலாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பரிகாரம் உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கும், சற்று அமைதியை உங்களுக்கு கட்டாயமாக கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால் நீங்கள் செய்து பாருங்கள். சனிக்கிழமை இரவு 8 to 9 செய்வது மிகவும் சிறப்பு. ஒருவேளை சனிக்கிழமை இந்த வாரம் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயமாக செய்யுங்க. திரும்பவும் சொல்கிறேன், varahi வழிபாடு செஞ்சாலே நமக்கு பல பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகிடும். அது 100% உண்மை. நிறைய பேர் வந்து அதை அனுபவிச்சிருப்பீங்க. varahi அருளால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கு. முக்கியமாக எதிரி பிரச்சனைகள் தீர்ந்தெடுக்கு, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்தெடுக்கு. நிறைய பேர் வந்து நல்ல விதமாக சொல்லியிருக்கிறாங்க. நானே உங்ககிட்ட பல முறை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே போல் வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா கட்டாயமாக தீரும். அதே போல் நம்மளும் பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடாது. நம்மளும் பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்கள் வந்து பேசக்கூடாது, தீய வார்த்தைகள் பேசக்கூடாது. அதையும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். varahi வழிபாடு செய்பவர்கள் வந்து மற்றவர்கள் நம்மளை வந்து சீண்டக்கூடாது, மற்றவர்கள் நம்மளை வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் வந்து நம்மளும் மற்றவர்களுக்கு வந்து எந்த துன்பத்தை கொடுக்காமல் இருப்பதே மிகவும் முக்கியம். varahi எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. varahi பக்தர்களுக்கு பொறுத்தவரையும் நீங்கள் என்ன செய்கிறீங்க எது செய்கிறீங்கன்னு எல்லாமே varahi தெரியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை சரியாகும்னா நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக இருக்கணும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா நிம்மதியாக வாழ முடியும். நம்ம மற்றவர்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு நமக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை வந்து சரியாக போயிடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது என்றைக்குமே சரியாகாது. நீங்கள் வந்து சரியாக இருங்க, உங்களுடைய பிரச்சனை வந்து varahi பார்த்துப்பாங்க, சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் நினைக்க வேண்டாம். மற்றவர்களுக்கு வந்து தீய சொல்லால் வந்து ஒரு சபிக்க வேண்டாம், தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி வந்து சபிக்க வேண்டாம். அது பழிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கோபத்திலேயோ ஒரு ஆத்திரத்திலேயோ வந்து ஒரு சில வார்த்தைகள் விற்றலாம். எல்லாருமே அப்படி தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோபம் வந்து அதிகமாக வரும்போதும் சபிக்கிற எண்ணங்கள் வந்து பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதற்காக அவங்க டக்குன்னு சபிக்கப்படுறாங்க அப்படின்னா கோபத்தில் பண்ணுறது தான். அவங்க வந்து வேணும்னே சபிக்கணும், இவங்களை வந்து சாபமிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாரும் யாரையும் சொல்ல மாட்டாங்க. கோபத்தில் ஒரு ஏமாற்றத்தை மூலமாக ஒரு துரோகத்தால் வந்து சபிச்சிருவாங்க. அது வந்து நீங்கள் அந்த நேரம் ஒரு கோபத்தில் நீங்கள் சபிச்சிருவீங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் கழித்து அதை நினச்சி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இதனால் வந்து ஏன்னா நீங்கள் சபிச்சிட்டிங்கன்னா அது வந்து பழிச்சிடும். varahi பக்தர்கள் பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஒரு சொல்லு சொல்லிட்டீங்கன்னா அது பழிச்சிடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பின்னாடி கவலைகளை தான் கொடுக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு கோபத்தில் வந்து வார்த்தைகள் விடுவாங்க. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அந்த பிரச்சனையால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்க அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க, யாருமே சந்தோஷப்பட மாட்டாங்க. ஏன்னா யார் வந்து ஒரு சொல்லால் வந்து சபிச்சுறாங்களோ அந்த சொல்லு அவங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அவங்க கூட அதிகமாக காயப்படுறது வந்து சபிச்சவங்க தான் காயப்படுவாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதனால் வந்து varahi பக்தர்கள் யாரும் வந்து தீய சொல்லாலேயோ இல்லைன்னா யாரையும் வந்து வார்த்தைகளாலோ பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிடாதீங்க. அது எப்படி இருந்தாலும் அந்த பெண்களுக்கு வந்து இறக்க குணங்களும் கட்டாயமாக இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு கோப குணங்களும் இருக்கோ அதே அளவுக்கு இறக்க குணமும் இருக்குது. உங்களுக்கு துரோகம் செய்கிறாங்க, உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா படுத்துட்டு போட்டும், அவங்கள வந்து varahi பார்த்துப்பாங்க. அது உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும். நீங்கள் வந்து யாருக்கும் பார்த்தீங்கன்னா தீங்கு நினைக்க வேண்டாம். மற்றவர்கள் வந்து தானாக விலகிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பாதிச்சிருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு தான் பிற்காலத்தில் வந்து அது வந்து வலிகளை கொடுக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பிடிக்கலைன்னா விலகி கொடணும். நம்ம வந்து விலகி கொடுறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத வார்த்தைகள் விடாமல் இருப்பது அதை விட மிகவும் நல்லது. எப்படி இருந்தாலும் ஒரு உறவு அப்படிங்கிறப்போ என்ன தான் பிரச்சனையாக இருந்தாலும் சரி திரும்பவும் சேர்ந்து கொள்ளத்தான் போகிறாங்க, திரும்பவும் பார்த்து கொள்ளத்தான் போகிறாங்க. அவங்களுக்கு தேவையான வார்த்தைகள் விடுவது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அதுவே மிகவும் சிறந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொன்னதுனால நான் சொல்கிறேன், சொந்தக்காரங்க பந்தக்காரங்களால தான் நிறையா பிரச்சனைகள் வருது, குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கோபத்தால் வார்த்தைகள் விட்டுறாங்க. ஏன்னா அப்படி நிஜமாவே ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்கு, கோபத்தால் வார்த்தையை விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து கோபத்தால் வார்த்தையை விட்டவங்க வந்து இப்போ கவலைப்படுறாங்க, நான் சொன்ன ஒரு வார்த்தையில தான் அவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா எப்போவுமே உண்மையான கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். அந்த கண்ணீருக்கு வந்து யாராலையும் பதில் சொல்ல முடியாது, அதுக்கு அவங்க அனுபவித்து தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் அனுபவிச்சுட்ருக்காங்க, அதன் மூலமாக இவங்களும் கவலைப்படுறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யாருக்கும் யாருக்கும் சாபத்தை கொடுக்க வேண்டாம், சபிக்க வேண்டாம். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். எல்லோருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். உங்களுக்கு மற்றவர்கள் யாராவது துன்பத்தை கொடுத்தாலும் அவர்களை கடவுள் பார்த்துப்பாங்க. அமைதியாக இருங்க, பிடிக்கலைன்னா விலகிக்கோங்க, கொஞ்சம் சாந்தமாக இருங்க, அதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது. அது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இது சின்ன ஒரு அட்வைஸாகவே நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து varahi அன்னையை ரொம்ப தீவிரமாக வழிபாடு செய்யும் பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க.
அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். எந்த வார்த்தையும் பயன்படுத்த வேண்டாம். அவர்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு கோபம் இருக்குது அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. எல்லாமே காலம் வந்து சரி பண்ணி கொடுத்துரும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.